ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களை பொறுத்தவரை திருமணத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் மாற்றமடைகிறது என்றே கூறலாம். அந்த புத்தம் புதிய வாழ்க்கைக்கு பெண்கள் தங்களை மாற்றிக்கொள்வதற்கு சிறிது நேரமாகும், அது அனைவருக்கும் தெரியும். ஆனால் புதிதாக மணமான பெண்கள் கூகுளில் எதை அதிகம் தேடுகிறார்கள் தெரியுமா? தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். பதில் கிடைக்காத கேள்வி என்ற ஒன்றே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கூகுளில் எல்லா விதமான கேள்விக்கும் பதில் கிடைக்கிறது. அதனால்தான் ஓகே கூகுள் என்று சொல்லி தன் அம்மாவிடம் பேசுவது போல பல பெண்கள் பேசுகின்றனர். பெண்கள் கேட்கும் மிகவும் கடினமான கேள்விகளுக்கு மட்டுமின்றி அவர்களால் கேட்கும் விசித்திரமான கேள்விகளுக்கும் கூகுள் பதிலளிக்கிறது. திருமணத்திற்கு பிறகு பெண்கள் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட கூகுளின் உதவி எதிர்பார்ப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சரி, அப்படி என்னதான் அவர்கள் அதில் தேடுகிறார்கள் என்று இப்போது நம்ம பார்க்கலாம். கணவனை பற்றி பல பெண்கள் திருமணத்திற்கு பிறகு கூகுளில் தங்கள் கணவர் தொடர்பான பல விஷயங்களை தேடுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இது கேட்க சிரிப்பாக இருந்தாலும் உண்மை அதுதான். ஆம், பொதுவான பெண்கள் தங்கள் கணவரின் விருப்பு வெறுப்புகளை கூகுளில் அதிகம் தேடுவார்கள். இது மிகவும் பொதுவான விஷயம்தான். ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதது என்று தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் எப்போதும் அதை கணவரிடம் நேரடியாக கேட்காமல் கூகுளில் தேடுகிறார்கள். அடுத்து கணவனை அடிமையாக்குவது எப்படி? கேட்க மீண்டும் வேடிக்கையாக இருந்தாலும் புதிதாக திருமணமான பெண்கள் கூகுளில் இப்படிதான் அதிகம் தேடுகிறார்களாம். சில பெண்கள் தங்கள் கணவனை அடிமைப்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய கூகுளை நாடுகிறார்கள். மேலும் திருமணத்திற்கு பிறகு கணவர் மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கிறார். அதனால்தான் கணவன்மார்களை மகிழ்விக்க அவர்களுக்கு பிடித்த உணவுகள் மற்றும் பரிசுப் பொருட்களை அதிகம் வாங்கி கொடுக்கின்றனர். அடுத்ததான் குழந்தைகளை பெற வேண்டுமா? திருமணத்திற்கு பிறகு கூகுளில் அதிகம் தேடப்படும் விஷயங்களில் குழந்தைகளும் ஒன்று. குழந்தை பிறக்க எந்த மாதம் சிறந்தது, எந்த வயதில் குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது, கருவுற்ற பிறகு ஏற்படும் விளைவுகள் என்ன என்பதும் பெண்கள் கூகுளில் அடிக்கடி தேடும் விஷயங்களாம்.